அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நாம் ஒவ்வொருவரும் ஓயாமல் உழைப்பது எந்த பண பிரச்சனைகளும் இன்றி நிம்மதியாக வாழ்வதற்குத்தான். ஆனா வெறும் உழைப்பு மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் வசந்தத்தை கொண்டு வந்து விடுமா? இல்லையல்லவா? இறை வழிபாடும் நல்ல காரியங்களை நம்மிடம் கொண்டு வரும் சக்தி படைத்தது, அப்படித்தானே? சிலர் வந்து வீட்டு பிரச்சனைகள் தீர நிம்மதி நிலவ என்ன செய்வாங்கன்னா ஹோமங்கள் செய்வாங்க. ஆனா எல்லோராலும் ஹோமங்கள் செய்ய முடிவதில்லை. அப்படியான ஏழை எளிய மக்களுக்கு பஞ்சகவ்ய தீபம்தான் வரப்பிரசாதம்னு சொல்லலாம். சிலருக்கு ஆண்டு கணக்கில தீராத கடன் பிரச்சனை இருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா அண்மை காலமாக மட்டுமே கடன் தொந்தரவு காணப்படும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் இந்த ஒரு தீப வழிபாட்டினால் சரி செய்யலாம் என்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் இந்த பஞ்சகவ்ய தீபம் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் அபார சக்தி கொண்டது எனலாம். இந்த தீபத்தை எப்போதெல்லாம் ஏற்றலாம்? வெள்ளி செவ்வாய் கிழமைகள்ல ஏற்றலாம். காலை அல்லது மாலை வேளைகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதிலும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். மாலை வேளையில பஞ்சகவ்ய விளக்கேற்றுபவங்க ஏழு மணிக்குள்ள ஏற்றி விடுங்க. வழிபாட்டின் போது இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஒன்று அல்லது ஐந்து விளக்குகள் வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த விளக்கை ஏற்றும் போது அந்த இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதன் மீது கோலமிட்டு இந்த விளக்கை வைங்க. பின்னர் அதை சுற்றி பூக்களால அலங்கரித்து கொள்ளுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கில திரிவிட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. பின்னர் தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யுங்க. ஏதேனும் ஒரு சுவாமி அல்லது அம்பாள் திருவுருவ படத்திற்கு முன் இந்த விளக்கினை வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த தீபம் எரிந்து முடிந்த பின்னர் அப்படியே விளக்கும் சேர்ந்து எரியும். அதனால இந்த தீபம் ஏற்றும் போது பக்கத்துல வேறு எந்த பொருட்களும் இல்லாம பார்த்து கொள்ளுங்க. பூஜை அறையில இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்த பிறகு தீபத்தை அப்படியே வீட்டில் உள்ள எல்லா இடங்கள்லையும் சாம்பிராணி தூபம் காட்டுங்க. இதன் மூலம் வீட்டில் உள்ள எல்லா தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் மறைந்துவிடும்.
இந்த தீபம் எரிந்து முடிந்த பின்னர் அந்த சாம்பலை விபூதியாக நெற்றியில நீங்க பூசிக்கொள்ளலாம். இந்த சக்தி வாய்ந்த தீபம் ஏற்றுவதனால் கடன் தொல்லை தீரும். உங்க கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் உழைக்கும் முயற்சி செய்வதோடு இந்த பஞ்சகவ்ய தீபமேற்றி இறை வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைத்து விரைவில் உங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கான நல் வழியும் கிடைக்கும். முழு நம்பிக்கையுடன் இந்த தீபமேற்றி இறை வழிபாடு செய்து வாங்க. நிச்சயமாக உங்க கடன் பிரச்சனை சீக்கிரமே தீர்ந்துவிடும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.